வருகின்ற ஜனவரி ஒன்று ஆங்கில புத்தாண்டு. ஆங்கில புத்தாண்டை அவர்கள் கொண்டாடுவது என்பது யாரும் எதிர்க்கவில்லை. ஆனால் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு மது விருந்துகள் நடத்துவது, ஹேப்பி நியூ இயர் என்கிற பெயரிலே ஈவ் டீசிங் செய்வது, கூட்டம் கூடி பொதுமக்களுக்கு இடையூறு செய்வது, இத்தகைய சட்டத்திற்கு புறம்பான பண்பாட்டு கலாச்சார சீரழிவாக நடைபெறுகின்ற ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டங்களை தடை செய்ய வேண்டும். அவங்க சர்ச்சுகளில் பண்ணிக்கிட்டோம், அவங்களுடைய வீடுகளில் பண்ணட்டும், பொது இடங்களில் கூட பண்ணட்டும், பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணக்கூடாது. நமக்கு புத்தாண்டு என்பது சித்திரை ஒன்றுதான். சூரியனை மையமாக வைத்து காலத்தை கணித்த சமூகம் தமிழ் சமூகம். நம்முடைய பாரதிய கலாச்சாரத்தின் அடிப்படையிலே நம்ம நாட்டு கேலண்டர் அப்படிங்கிறது உகாதி, அது சந்திரனை மையமாக வைத்து நாம புத்தாண்டு, சூரியனை மையமாக வைத்து நமக்கு வந்து சித்திரை ஒன்றுதான் புத்தாண்டு. ஆகவே நாம இந்த ஆங்கிலேய மோகம், இந்த ஆங்கில புத்தாண்டை மற்றவர்கள் புறக்கணிப்போம். அவங்க கொண்டாடுவதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. அதே நேரத்திலே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு அவங்க இத்தகைய கொண்டாட்டங்களிலே ஈடுபடுவதை தடை செய்ய வேண்டும். நிறைய இடங்கள்ல முட்டாள்தனமாக கோயில்கள்லேயே நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு நட திறக்கிறாங்க. இது ஆகம விதிமுறைகளுக்கு எதிரானது. கோயில்கள்லையும் இத்தகைய நமக்கு வந்து நாள் வந்து நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு துவங்காது, நமக்கு சூரிய உதயத்துல தான் நாள் துவங்குது. அதனால இத்தகைய பூஜைகளையும் தடை செய்ய வேண்டும், தவிர்க்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைக்கின்றோம். அதற்கு அடுத்ததாக பொங்கல் வருது. பொங்கல் என்பது அற்புதமான ஒரு சனாதன ஹிந்துக்களுடைய பண்டிகை. பொங்கலின் முதல் நாள் இந்திரனுக்கு பொங்கல் வைப்பது, போகி பொங்கல். இரண்டாவது நாள் நமக்கு வந்து தை ஒன்று, தை பிறந்தால் வழி பிறக்கும், நமக்கு வந்து சூரியனுக்கு பொங்கலிட்டு நாம வந்து கொண்டாடுகிறோம். அதனைத் தொடர்ந்து மாட்டுப் பொங்கல், அதனைத் தொடர்ந்து உற்றார் உறவினர்களோடு சேர்ந்து காணும் பொங்கல் என்று இந்த பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகையை ஒட்டி கிராமிய விளையாட்டு போட்டிகள், ஜல்லிக்கட்டு, சிலம்பம், ரேக்லா ரேஸ், கெடாமுட்டு, கோழிச்சண்டை, சேவக்கட்டு, இதெல்லாம் நடக்கும். இதையெல்லாம் கவர்மெண்ட் வந்து தடை செய்யக்கூடாது. சூதாட்டமாக நடைபெற்றால், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்தால் அதன் மூலமாக நீங்க நடவடிக்கை எடுங்க. ஆனால் இதையெல்லாம் வந்து கட்டுப்பாடுகளை விதித்து நீங்க சேவக்கட்டு நடத்தக்கூடாது, கெடாமுட்டு நடத்தக்கூடாது. இப்ப ஜல்லிக்கட்டு பல இடங்கள்ல இப்ப அது வந்து எல்லா இடங்கள்லையும் நடக்க ஆரம்பிச்சிருக்குது பரவலா. ஆனால் ஒவ்வொரு கிராமத்திலும் நம்முடைய பாரம்பரியமான அந்த சிலம்பம் இத்தகைய விளையாட்டுகளுக்கு அரசு அனுமதி கொடுக்க வேண்டும். பொங்கல் விழாவை ஒட்டி பொங்கல் கொண்டாடுகின்றவர்கள் அனைவருக்குமே பொங்கல் பரிசு, ஒவ்வொரு முறையும் பொங்கல் பரிசு கொடுப்பாங்க, ரேஷன் கடையில பொங்கல் பொருட்கள் கொடுப்பாங்க. இந்த ஆண்டு அத்தகைய பொங்கல் பரிசு வழங்குவதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பொங்கல் பரிசு, பொங்கல் பொருட்கள் தரமானதாக இருக்க வேண்டும். ஏற்கனவே பொங்கலுக்கு இவங்க வழங்கிய பொருட்கள் அதுல குறைகளை சுட்டிக்காட்டி ஏதோ வெள்ளம் உருகிருச்சு அப்படின்னு குறைகளை சுட்டி காட்டினதுனால அந்த குறைகளை சுட்டி காட்டிய ஒரு முதியவர் மீது வழக்கு போட்டு அவர் இறந்தே போயிட்டார். இப்ப கூட பாருங்க, சென்னை பல்கலைக்கழகத்திலே நடைபெற்ற அந்த கற்பழிப்பு சம்பவம், அதனை தொடர்ந்து ஒரு பாட்டி மண்வாரி தூற்றுகிறார். அதை பதிவிட்டவர் மீது உடனே வழக்கு. கற்பழிச்சவன், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஏற்படுத்தினவன், கொலை செஞ்சவன், அவனை தேடி பிடிக்க வேண்டிய போலீஸ் இந்த ட்விட்டர்ல பேஸ்புக்ல பதிவு போடக்கூடிய இந்து அமைப்பினுடைய தொண்டர்களை இவர்களையெல்லாம் கைது செய்வதற்கு பயன்படுத்தப்படுவது என்பது கண்டிக்கத்தக்கது. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் நடத்திய அந்த சாட்டையடி போராட்டம், அறப்போராட்டம், ஆன்மீக போராட்டம், அதற்கு இந்து மக்கள் கட்சி இந்த சாட்டையை சுழற்ற வேண்டிய இடத்துல இன்னைக்கு அமித்ஷா இருக்கிறார். சாட்டையை சுழற்றி இவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டிய இடத்துல அமித்ஷா இருக்கிறார். ஆகவே இந்த தமிழ்நாட்டில் நிறைய நம்முடைய மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். விலைவாசி உயர்வால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், லஞ்ச ஊழலால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், மணல் கொள்ளையால், கனிம வள கொள்ளையால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்திலே கூட பாதுகாப்பு இல்லை, நீதிமன்ற வாயிலிலேயே கொலை பண்றாங்க. திருட்டு, கஞ்சா, போதைப் பொருள், இத்தகைய ஒரு அவல நிலை, மோசமான நிலை இருக்கிறது. இந்த நிலையிலே இந்த ஆட்சி போக வேண்டிய ஆட்சி, அதுக்கு எதிராக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் இதிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றோம். இந்த பொய் வழக்கு போடுவது, ட்விட்டர்ல கருத்து சொன்னா பொய் வழக்கு போடுறது, இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைக்கின்றோம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்த திருப்பரங்குன்றம் மலையில நேற்று பிரச்சனை பண்ணாங்க, முஸ்லீம்கள் போய் ஆடு வெட்டுறேன் அப்படின்னு சொல்லி.
திருப்பரங்குன்றம் மலை என்பது முதல் படை வீடு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார். அந்த முதல் படை வீட்டிலே அந்த மலைக்கு பேரே கந்தர் மலை. அங்க மேல வந்து சோமாஸ்கந்தர் வடிவத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, அங்கே முருகன், கார்த்திகை தீபத்தூண், இதெல்லாம் அங்க இருக்கு. அந்த இடத்துல படையெடுப்பு காலத்துல அங்கே சில இஸ்லாமிய தளபதிகளை புதைத்து விட்டார்கள். அங்கே ஒரு தர்காவை உருவாக்கி இருக்கிறார்கள். இப்ப அதுல நம்ம ஒன்றும் பிரச்சனை பண்ணல. அந்த மலை மேல போய் முருகனுக்கு வாகனமே ஆடு, புரியுதுங்களா? முருகனுக்கு கொடியில சேவல், மயில் வாகனம். அதுக்கு முன்னாடி சூரனை வதம் பண்றதுக்கு அப்புறம் தான் மயில் வாகனம். அதுக்கு முன்னாடி முருகனுக்கு ஆடு, புரியுதுங்களா? அந்த ஆட்டை வெட்டி பலி கொடுப்பது என்பது ரொம்ப தவறானது. திருப்பரங்குன்றம் மலையினுடைய புனிதத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
தீவிரவாதிகள் நிறைய தமிழகத்தில் ஊடுருவல்னு சொல்கிறாங்க.
தமிழகத்திலே பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் நிறைய பேர் ஊடுருவி இருக்காங்கிறது என்ஐஏ இங்க வந்து நிறைய நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது. என்ஐஏ அலுவலகம் இங்கே அமைக்கப்பட வேண்டும். சமீபத்திலே கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளி பாஷா அவருடைய இறுதி ஊர்வலத்தை நடத்துவதற்கு அனுமதி கொடுத்ததும், அந்த பாஷாவை வந்து முஸ்லீம்களுடைய தலைவராக சித்தரிக்கக்கூடிய வகையில பாஷா என்னுடைய அப்பான்னு நாம் தமிழர் சீமான் பேசுறாரு. இன்னொரு அமைப்பு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கத்தை தெரிவிக்கிறாங்க. குண்டு வைத்து பொதுமக்களை கொன்றவர்களை ஆதரித்து அவர்களை புனிதப்படுத்தக்கூடிய போக்கு தமிழகத்திலே தீவிரவாதிகளுக்கு பயங்கரவாதிகளுக்கு இடம் கொடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், இது ரொம்ப தவறானது. இங்க காஷ்மீர்ல தான் இந்த மாதிரி பயங்கரவாதிகள் அவங்களுடைய இறுதி ஊர்வலத்துல வெவ்வேறு தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவங்க பங்கெடுத்துக்குவாங்க. இந்த பாட்சாவுடைய ஊர்வலத்துல நிறைய அமைப்புகள் பங்கெடுத்திருக்காங்க. அதையும் என்ஐஏ கண்காணிக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். தமிழகத்துல இந்த பயங்கரவாதம், இந்த தீவிரவாதம் இதையெல்லாம் தடை செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே ஒரு கோரிக்கையாக முன்வைக்கின்றேன்.
பள்ளிகளில் பாத பூஜையே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இப்போ நான் உத்தரவு போட்டிருக்காங்க.
இது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டமான ஒரு மாதா பிதா குரு தெய்வம் என்பது நம்முடைய தமிழர்களுடைய பாரதியர்களுடைய பண்பாடு. சனாதன தர்மத்தில் ரொம்ப முக்கியம் மாதா பிதா குரு தெய்வம், அறம் பொருள் இன்பம் வீடு பேறு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல அம்மா அப்பாவுக்கு பாத பூஜை செய்வதை அதை அடிமைத்தனம் என்று சொல்லி, அதை பிற்போக்கு என்று சொல்லி பாத பூஜை நடத்தக்கூடாதுன்னு சர்க்குலர் போடுறாரு கல்வி அதிகாரி. தனியார் பள்ளிக்கூடங்கள், இந்துக்கள் நடத்தக்கூடிய தனியார் பள்ளிக்கூடங்கள், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் அல்லது சென்ட்ரல் போர்டு சிலபஸ், அங்க கூட நீங்க பாத பூஜை நடத்தக்கூடாது. எல்லா ஸ்கூல்லையும் பெற்றோருக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய வகையில, ஆசிரியருக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய வகையில அவங்க வந்து இந்த பாத பூஜை செய்வது என்பது நம்ம நாட்டில் ரொம்ப வழக்கம். இந்த தமிழருடைய கலாச்சாரத்தை இவங்க போய் கட்சி தலைவர் காலில் விழுகுறான் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து வரவேற்கத்தக்கது. சட்டசபையில காலில் விழுகுறாங்க, அதெல்லாம் வரவேற்கத்தக்கது. அம்மா அப்பாவுக்கு மாணவர்கள் பூஜை பண்றதை தடை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த சர்க்குலரை, அந்த சுற்றறிக்கையை தமிழக கல்வித்துறை அமைச்சர் திரும்ப பெற வேண்டும். தமிழகத்தில் இந்துக்களுக்கான கல்வி வேண்டும். பைபிள் கல்வி இருக்கு தமிழ்நாட்டில், அதுக்கு எந்த தடையும் கிடையாது. இவங்களே போய் கலந்துக்கிறாங்க. கிறிஸ்துமஸ் விழாவிலே திமுகவே கிறிஸ்துமஸ் விழா நடத்துகிறது. கிறிஸ்துமஸ் விழாவிலே திமுக அமைச்சர்கள் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். ரம்ஜான் விழா நோன்பு திறக்கிறது, அதுல அவங்க போய் பங்கெடுத்துக்கிறாங்க. ஏன் தமிழ்நாட்டில் வந்து இந்துக்களுக்கான ஒரு கல்வியா இருக்கக்கூடாது? தமிழ்நாட்டில் ஔவையாரும் திருவள்ளுவரும், தமிழ்நாட்டில் பெரிய புராணமும், ஏன் தமிழருடைய சமய கல்வி ஏன் இருக்கக்கூடாது? இலங்கையில் இருக்குது சைவ சமயம் ஒரு பாடமா வச்சிருக்கான். ஏன் தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கு, தமிழர்களுக்கு தமிழருடைய சமய கல்வி இல்லை, மெய்யியல் இல்லை?
வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அவர்கள் தடுக்கிறார்கள், திராவிட கொள்கைகளை திணிக்கிறார்கள். இதை இந்து மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. தமிழ்நாட்டிலே மும்மொழி கல்வி திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டிலே தேசிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டிலே மாணவர்கள் பெற்றோருக்கு பாத பூஜை செய்வதை தடை செய்யக்கூடிய சுற்றறிக்கையை திரும்ப பெற வேண்டும்.
துணை முதல்வரே சொல்றார், நான் கிறிஸ்துவன் சொல்வதில் பெருமைப்படுகிறேன்.
இல்ல இல்ல அவர் கிறிஸ்தவர்னு சொல்லி பெருமைப்படுவதில் எங்களுக்கு எந்த விதமான, அவர் என்னங்கிறார், சங்கிகள் வயிறு எரியட்டும்ங்கிறார். எங்க வயிறு எரியாது, துர்காமா வயிறு தான் எரியும். அந்த அம்மா தான் டெய்லி கோயிலுக்கு போக வர இருக்கிறாங்க. அவர் கிறிஸ்தவரா இருக்கிறதுல பெருமைப்படட்டும், அவர் முஸ்லீமா இருக்கிறதுல பெருமைப்படட்டும், எங்களை திட்டாதீங்க. சனாதனத்தை ஒழிப்போம், இது கொசு டெங்கு, எங்களை விமர்சனம் பண்ணாதீங்க, அது தப்பு, சட்டப்படியும் தப்பு. இதைத்தான் நாங்கள் அவர்களுக்கு எடுத்துரைக்கின்றோம்.
இப்போ அரசு அரசை பற்றி குறை சொல்கிறவங்க காவல்.
மண்வாரி தூற்றிய அந்த காட்சியை வெளியிட்டார் இல்லையா, அந்த பையனை உடனே அரெஸ்ட். இசைவாணி ஐயப்ப பக்தர்களை இழிவுபடுத்தினார். அவங்க மேல இது வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க இந்து மக்கள் கட்சி புகார் கொடுத்திருக்கிறது. ஒரு இடத்துல கூட எஃப்ஐஆர் போடல, ஈவன் சிஎஸ்ஆர் கூட போடல. சும்மா அப்படியே நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி விரட்டி விடுறாங்க. ஆனா இசைவாணி கொடுத்த புகார் மேல உடனடியா நடவடிக்கை எடுக்கிறாங்க. இவர்கள் முழுக்க முழுக்க வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு நம்முடைய தொண்டர்களை, குறிப்பா இந்து மக்கள் கட்சி தொண்டர்களை, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஓம்கார் பாலாஜி ஈசா யோக மையம் குறித்து அவதூறு பரப்பி இழிவுபடுத்திய நக்கீரன் கோபாலை கண்டித்து நடந்த அந்த போராட்டத்துல பங்கெடுத்துக் கொண்டதற்காக, அதிலே பேசியதற்காக ஓம்கார் பாலாஜி கைது செய்யப்பட்டு அவங்க கையில வந்து சிலேட்டு கொடுத்து போட்டோ எடுத்து, உளவுத்துறைக்கு இதுதான் வேலையா? தமிழ்நாடு போலீஸ்க்கு இது வேலையா? திரிசாவும் ஜோசப் விஜயும் ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு போறாங்க, விமான நிலையத்துல போய் போட்டோ எடுத்து அதை வெளியிடுறாங்க திமுக ஊடகங்கள்ல. போலீஸ் எடுத்து கொடுக்காம எப்படி அந்த போட்டோ வெளிவந்தது? உளவுத்துறை போலீஸ்க்கு தான் வேலையா? இப்ப இந்த எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்கு. எங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல இந்த எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்குது. எல்லா ஊடகங்களையும் அந்த பொண்ணோட பேர் வருது. அந்த பொண்ணோட குடும்பம் என்ன ஆகும்? அந்த பொண்ணு எதிர்காலத்தில் எப்படி வாழும்? எப்படி வெளியே தலை காட்டும்? இதை லீக் பண்ணது யாரு? இதை லீக் பண்ணவங்க என்ன நடவடிக்கை? அதைத்தான் இன்னைக்கு நம்முடைய உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்கிறது. அது வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை பண்ணுங்க. ஏன் நிர்பயா நிதியை பயன்படுத்தல? இந்த கேள்வி கேட்டா உடனே கேள்வி கேட்டவன் மேல வழக்கு, இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம்ங்கிற மாதிரி. ஆனா அவங்க என்ன வேணா யாரை வேணா திட்டுவாங்க, அவங்க என்ன வேணா பிரச்சாரம் பண்ணுவாங்க, யாரு கேள்வி கேட்கக்கூடாது. இதை, இந்த அடக்குமுறையை, இந்த ஒடுக்குமுறையை இந்து மக்கள் கட்சி வலிமையாக எதிர்கொள்ளுவோம். அதுவும் குறிப்பா அண்ணாமலை அவர்களை மிக கேவலமாக சித்தரித்து, என்னை நான் நிர்வாணமாக ஓடுவேன், அவனே ஃபேக் ஐடியில உருவாக்கி அண்ணாமலைக்கு ஆதரவாக சென்னையில் நடந்த அந்த பல்கலைக்கழகத்திலே மாணவி கற்பழிப்பு சம்பவத்தை கண்டித்து அர்ஜுன் சம்பத் நிர்வாணமாக ஓடுவார், அவனே போட்டுக்கிறான். அவன் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? உங்க IT wing தான் பண்ணுது.
ஆகவே இந்த விஷயங்கள், அதே மாதிரி என்னுடைய குடும்பத்தை பற்றி, என்னுடைய மனைவி குறித்து, என்னுடைய மகன் குறித்து, அண்ணாமலை குறித்து, அண்ணாமலை வந்து மிக மோசமாக திமுகவினுடைய சமூக ஊடகத்துறை, திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள், இவர்களெல்லாம் மிக மோசமாக தர இதெல்லாம் பாருங்க, எல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த சாட்டையில் அடிச்சுக்கிட்டுங்கிறது சாதாரணமான வேலைன்னு நினைக்காதீங்க. இதுக்கு பின்னாடி தெய்வ சக்தி இருக்கு. காந்தியடிகள் உண்ணாவிரதம் இருந்தார், தன்னைத்தானே வருத்தி கொண்டார். புரியுதுங்களா? எங்க நாட்டில் தன்னைத்தானே வருத்தி கொண்டு ஆண்டவன் கிட்ட வேண்டுதல் வைக்கிறதுங்கிறது எது இருந்தாலும் எங்களுக்கு போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி இல்லை. வங்காளத்திலே இருக்கக்கூடிய இந்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்று போராட்டம் நடத்தினால் அந்த போராட்டத்தில் இறங்கி ஒரு கோஷம் போடுற கூட அனுமதிக்கல. உடனே கைது, உடனே அவங்கள வந்து சிறைக்கு அனுப்புவோம், அவங்க மேல வழக்கு. ஆனா முன்னறிவிப்பின்றி இவங்க போராட்டம் நடத்துறதுக்கு எல்லாம் அனுமதி. கனடால இந்து கோயில்கள் இடிக்கப்படுது, போராட்டம் நடத்தினா அங்க நடத்தினா உனக்கு என்னப்பா? உடனே இங்க அர்ஜுன் சம்பத் கைது. வருகின்ற ஜனவரி ஐந்தாம் தேதி இந்து மக்கள் கட்சியின் சார்பில் இந்த அடக்குமுறையை கண்டித்து மதுரையிலே சனாதன ஹிந்து தர்மத்தை பாதுகாத்திட கோரியும் பிராமண சமூகத்தின் மீதான ஒடுக்குமுறையை கண்டித்தும் இந்து மக்கள் கட்சியின் சார்பில் மற்ற ஜாதிக்காரனை திட்டினா பிசிஆர் சட்டத்தில் கைது பண்றீங்க, அதே பிராமண சமூகத்தை இழிவுபடுத்துறாங்க, கேவலப்படுத்துறாங்க. ஏன் அவங்களுக்கு பிசிஆர் சட்டம் பொருந்தாதா? பிராமண சமூகத்தை பாதுகாக்க ஒரு சட்டம் இயற்றிட கோரியும் இந்து மக்கள் கட்சியின் சார்பில் இரண்டாம் கட்டமாக மதுரையிலே உண்ணாவிரத நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.